தம்பி செந்தூரா, தன்மான தமிழன் எழுதும் தாழ்மையான மடல். எழுதுகோல் எடுத்து எழுதி கொஞ்சம் புரட்டு, உன்னாலும் முடியும் என்று உலகிற்கு காட்டு. கண்ணீரின் அவலத்தை கண்ணெதிரே காட்டு, அன்னாரின் துயருக்கு நெஞ்ச நீ நீட்டு. உன்னாலும் முடியும் என்று உரத்து கொஞ்சம் கூவு, தப்பில்லை தவறில்லை. விண்ணுடைத்து வாசல் வந்து விழிதிறக்கும் கதிரவன் போல் நெஞ்சுக்குள்ளே ஊடுருவிய எங்களது அர்ச்சுனாவை ஏனடா இழித்தாய்? தன்மான தமிழன் என்று தரணியெல்லாம் கொண்டாடும் இந்த வேளையில உன்மான தமிழனை உதைக்கிறாயே, உனக்கென்ன தீட்டு? கொடியில படர்கின்ற கொடியாக இவன் இங்கு உறவுகளின் நெஞ்சத்தில் உழல்கின்றான் காணாயா? தவறுகளை கண்டுவிட்டால் தட்டியதை கேட்கிறான், நீதிக்காய் அவன் தன் நியாயத்தை கொடுக்கிறான். வாழும் பொழுது வாழ்ந்துவிட்டு போகத்தானே ஆசைப்படுகிறான், அவனையா சிறையில் அடைத்தாய்? என்ன கொடூரம்! ஏதடா சொன்னாய்? பெண்களோடு பெரிச்சாளி என்றா உரைத்தாய்? கிண்டலோடு கேலியுமா கிளிகொட்டு கிளித்தட்டாய் அடித்தாய். வண்டுகள் போல என்ன வாசலிலா இறந்தாய்? தடையுடைத்து படை நடத்த வந்தவனின் தம்பியடாய் அவன், தமிழர்கள் நெஞ்சங்களில் குடிகொண்ட இறைவனடாய் அவன். எங்களுக்காய் எழுந்து வந்த இறைவனாய் கொண்டாடுகின்ற அர்ச்சுனாவை பார்த்தா அகிலத்தில் இழுத்தாய் கேடு கட்டவரை நீ என்றுதானே எங்கள் மக்கள் உன்னை கேளிக்கை செய்த. நாவற்று கிடக்கின்ற நாதியற்ற எங்களுக்கு நீதி கேட்கத்தானே இந்த நீதிமான் எழுந்து வந்தான். பாட்டெழுதி அல்லவா படித்தோம், அது கூட உன் செவிகளுக்குள் புகவில்லை. புத்தாடை தரித்து புது வீதியில் உலவுகின்ற மங்கை போல நினைத்தாயா? இல்லை இல்லை, மாலைகள் போல நினைத்தாயா? கொண்டையில் ஆடுகின்ற கொத்து மல்லி சாவுகின்ற போதிலும் அந்த மங்கைக்கு அழகு கொடுத்துத்தானே அப்படி அழகாக உதிர்ந்து போகிறது. அவ்வாறேனும் இருந்துவிட்டு தொலைந்து விடு. எதற்காக அவனை எச்சரிக்கின்றாய்? எதற்காக அவனை எச்சரிக்கின்றாய்? முள்ளிவாய்க்கால் பேரவலம் கண்ட பின்னுமாய் உங்கள் முதுகெலும்பு இன்னும் நிமிரவில்லை. நக்கி பிழைக்கின்ற நாய்களாகவா நீங்கள் நாடெங்கும் இருக்கப் போகிறீர்கள்? முக்கி இழுக்கின்ற அந்த இழுவை மாடுகளின் முன்னேற்றத்திற்காகவே நீங்கள் கொஞ்சம் உழைக்க மாட்டீர்களா? திரிகின்ற நாய்களும் உங்களுக்காகத்தானே கடவையில் காவல் இருக்கின்றன. செத்து விடுவோம் என தெரிந்துதானே விட்டில் பூச்சிகள் விளக்கருகே வருகின்றன. சுற்றி அடிக்கின்ற சுனாமி அலைக்கிலும் நீந்தித்தானே அந்த கப்பலும் கடலிலே கரை சேர்கின்றது. ஆம், அர்ச்சுனா ஒரு கப்பலடா, நீங்கள் எல்லாம் ஒரு அலைகளடா. எண்ணற்ற வார்த்தைகளை எடுத்தறியுங்கள், ஆனாலும் அவன் எங்கள் நெஞ்சுக்குள் இருந்து ஒருபோதும் அழிந்து விடான். அவன் மாமனிதனாகவே எங்கள் நெஞ்சுக்குள் எங்கள் மன்றத்துக்குள் வருவான் என்பதை செந்தூரா புரிந்து கொள். குண்டுகள் விழுந்து குழிகள் நிறைந்த கந்தக துகளுக்கே கண்ணெதிரே கண்டவனை நெஞ்சுக்குள் இருத்தி நேயமெல்லாம் பாடுகின்ற எங்களது தமிழ் முன்னே என்னடா சொன்னாய்? பஞ்ச பரதேசி என்றா பகட்டுக்கு உரைத்தாய்? வட்டுக்கோட்டை மருத்துவமனையில் வாலாட்டுகின்ற நாய் போல உலவுகின்ற உனக்கெல்லாம் உரத்தி பேச எவனடா குரல் கொடுத்தார்? தம்பி தம்பி என்று அர்ச்சனாவை தரங்கட்டு அர்ச்சனை செய்த உந்த நாக்குகளுக்கு ஒப்பாரி வைக்கின்ற தமிழனது ஓலக்குரல் உனக்கு கேட்கவில்லையா? தப்பாமல் தப்பேதும் செய்யாமல் தண்டிக்கின்ற அந்த உறவுகளின் கண்ணீர் உன் நெஞ்சத்தை உழுப்பவில்லையா?
வீதிக்கு வந்தவரின் விடயங்களை அறிந்து தன் நீதிக்காய் நின்றவனை தரங்கட்டி சிறையில் அடைத்த கொடுங்கோலர்களே, உங்களது கோட்டைகள் அழியாதா? வண்டுகள் போல வாசல் வந்து இறைகின்ற உங்கள் குண்டு சத்தங்களும் ஒரு நாள் குழிக்குள் புதையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடக்குமுறைகளை அவ்வப்பொழுது அடக்கி எறிந்து மருத்துவத்தின் மாபியாவை மண்மீட்ட மாண்புமிகு மன்னர் அவர் கோட்டைக்குள்ளே வாழுகின்ற உங்களது தீட்டுக்களுக்கு ஒரு நாள் திட்டம் போட்டு பகை நடத்தும். அந்த வழியிலே உங்கள் கோட்டைகளும் ஒரு நாள் கொடியோடு சிதறும் என்பதை உங்கள் நெஞ்சுக்குள்ளே இருத்தி வையுங்கள். கேவலம் கெட்டான் என்றாய், கேளிக்கை செய்தான் என்றாய், படிப்பறிவில்லாத பரதேசி என்றாய், எத்தனையோ வார்த்தைகளை ஏனடா கீழ்நிலையாய் உரைத்தாய்? ஒரு மருத்துவ சகோதரனை மருத்துவனாய் இருந்து என்னடா இழித்தாய்? நோயாளி என்று வருகின்றவனின் உடலை கிழித்து அங்கே அவனது உடல் பாகங்களை எடுத்து வித்து பிழைப்பு நடத்துகின்ற கேவலம் கெட்டவர்களாய் நீங்கள் இருப்பதை விட்டு ஒரு ஏனும் ஒரு துண்டு கயிறு இருந்தால் எடுத்து மாட்டிவிட்டு அதனோடு சென்று விடுவதுதானே முறையாகும். கவிதை கவிதை என்றும் கவிதையின் நயம் என்றும் கொக்கரிக்கின்றாய். எங்கே வாரியா? எழுதாத பேனைகள் எழுதி என்ன லாபம் என்று எருமைகள் கேட்கின்றன. உரிமை கேட்டவனை உரத்தி அடிக்கின்ற உங்களது ஊழல்கள் இப்பொழுதுதான் புரிகிறது. செய்து வைத்த தப்புக்களை செயல் நெறியோடு தப்புவிக்க ஊளையிடுகின்ற உங்களது ஊளையின் குரல்கள் என்று உறக்கத்தான் ஒலிக்கின்றது. அகிலத்தில் வாழ்கின்ற ஆழ்மனதின் ஆன்மாவுக்காய் நீதிக்காய் நின்று நிலை பெறுகின்ற எங்களது நெஞ்சுக்கள் கொதிக்கத்தான் செய்கிறது. செந்தாயா செந்தமிழ் சொல்லெடுத்து செதுக்கி இங்கு வந்தாயா செந்தூரா, உன் தமிழ் என்னவென்று உனக்கு தெரியலையா? நீயும் ஒரு தமிழன் என்று நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா? உனக்காகவும் தானே அவன் உரிமைக்காய் போராடுகிறான். அது கூடவா உந்தன் செவிகளுக்கு தெரியவில்லை? காரி உமிழ்கின்ற காடையரில் ஒருவனை கண்ணெதிரே நிற்கின்ற செந்தூரா, நீ எல்லாம் எங்கள் தமிழ் முன்னில் தமிழரின் நெஞ்சுக்குள் எவ்வாறு வாழ்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? உன்னோடு உன் குடும்பத்தோடு உன்னை உமிழ்கின்றார், புரிகிறதா? மருத்துவன் என்று என்ன முகநூலில் வாலாட்டுகின்றாய்? கூலிக்கு மாரடிக்கும் கூட்டமதாய் இருந்துவிட்டு சாவதை நிறுத்திவிட்டு சாதனை படுத்துவிட்டு சரித்திரத்தில் சாதனையாளனாய் நீயும் மறைந்துவிடு. அதுதான் உனக்கு அழகு. இனி இல்லாத காலத்தில் நீயும் இருந்தாய் என்கின்ற இருமாப்போடு எங்கள் இளைய சமுதாயம் உன்னை ஏற்றி பாடட்டும். வயதான காலத்திலும் நீ வழியில் நடக்கையிலும் எமக்காக வாழ்ந்தாயே என்று எங்கள் தோழர்கள் உனக்கு வழிகாட்டுவார்கள். தள்ளாடுகின்ற உன் வயோதிபத்திலும் தளராது நீ நடைபோட எங்கள் கைப்பிடித்து உன்னை கரை சேர்க்கும். அதற்காக வேணும் கொஞ்சம் நீதிக்காய் நின்று குரல் கொடு. செந்தமிழன் நான் என்று செதுக்காதே. செங்குருதி தந்தவரின் மண்ணில் நின்று என்ன என்று வம்பா செய்கின்றாய்? கடவுளாக மாறும் மருத்துவமனைக்குள் கற்பழிப்புகளும் வருகின்ற மனிதர்களின் உடல் அவயவங்களை எடுத்து விற்பனை செய்கின்ற வினோத மனிதர்களை என்று நீங்கள் செத்துத் தொலைவீர்கள் என்றுதானே உலகம் கேட்கிறது. செந்தூரா, உனக்காக எழுதிவிட்டேன், இதை கொஞ்சம் காதில் போடு. முடிந்தால் ஒரு நிமிடம் எனக்கு கொடு, நான் உன்னோடு பேசவே காத்திருக்கிறேன். நீதானே வீரமுள்ளவன், இருந்தால் எழுந்து வா. எங்கள் டிக்டாக் லைவில் நாங்கள் ஒரு முறைதான் பேசி பார்க்கலாம் என்றும் எழுத்தாணியில் உங்கள் நண்பன் Vanni mainthan.